Welcome to Chellakutti Mummy channel.
Hi viewers, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல கொஞ்சம் வரமல்லி, வெந்தயம், கருவேப்பிலை இதை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டதுக்கப்புறமா உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் போட்டு நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வறுத்தெடுங்க, கருகிராமல் பார்த்துக்குங்க. மிளகாய் வந்து கருகாமல் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இன்னொரு வடைச்சட்டியில் சின்ன வெங்காயம், பொதுவாக நான்வெஜ்ஜுக்கு சின்ன வெங்காயம் புழங்குங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அடுப்பை சிம்மில் வச்சு அந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. ஒரு சிலர் மீன் குழம்புக்கு பச்சையாகவே வெங்காயத்தை அரைச்சி ஊற்றுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணுவாங்க. இது என் எங்கள் வீட்டு ஸ்டைலுங்க. இப்போது மீன் குழம்புக்கு தேவையான பாத்திரம் வச்சுட்டு இதில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். சின்ன வெங்காயம் முழுசாக போட்டுக்கோங்க. அதே மாதிரி பூண்டும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை. பொதுவாக மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். அதுக்குள்ளேயே நம்ம மசாலாவை அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு ஜாரில் நம்ம வறுத்து வச்ச மசாலாவை முதல்ல அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த ஜாரில் இருந்தால் கார மசாலா வந்து அரைச்சாச்சு, கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம வறுத்து வச்ச வெங்காயத்தையும் அரைச்சிக்கலாம். இப்போ கோல்டன் ப்ரௌன் வந்தாச்சு. அந்த வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலையெல்லாம் இப்போ நம்ம அரைச்சி வச்ச ஒவ்வொரு மசாலாவை ஆட் பண்ணிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா கலக்கி விடுங்க. தேவையான அளவு உப்பு. இப்போது நம்ம புளி கரைசல் ஊற்றணும். நீங்கள் ஆட்கள் கம்மியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த புளி கரைசலோட ஸ்டெப்பை நிறுத்திடுங்க. மேலே கொத்தமல்லி தழையும் பெருங்காயத்தூளும் மட்டும் போட்டுருங்க. நாங்கள் ஆட்கள் அதிகமாக இருக்கிறனால கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றுறோம். வெறும் தேங்காய் மட்டும், வேறு அதில் எதுவுமே கிடையாது. உப்பு பத்தலை கொஞ்சம், அதனால் நாங்கள் கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கிறோம். இப்போ கொதி வந்ததுக்கப்புறமா என்ன மீன் நம்ம வாங்கி வச்சுருக்கிறோமோ அந்த மீன் வந்து இதில் போட்டுடலாம். இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இப்போ நாங்கள் வந்து ஜிலேபி மீன் வாங்கியிருக்கோம். அந்த மீன் தான் குழம்பு வைக்கிறோம். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம மீன் இதுக்குள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு two minutes or three minutes இருந்தால் போதுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் வேண்டாங்கிறவங்க அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏன்னா நாங்கள் ஆட்கள் அதிகமாக இருக்கிறதுனால நான் தேங்காய் போட்டிருக்கேன்.
இது பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை இறக்கிடலாம். இது மேலே கொஞ்சம் நாங்கள் வந்து கருவேப்பிலையுமே கடுகும் தாளித்து கொட்ட போகிறோம். இப்போ அங்கே அந்த பூண்டு வெங்காயம் அதெல்லாமே நல்லா மிதந்து வருது. நம்ம அந்த மீனோட அந்த பூண்டு வெங்காயமெல்லாம் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையுமே கடுகும் நல்லெண்ணெயில் தாளித்து கொட்டிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். நமக்கு சுவையான மீன் குழம்பு தயாராகிடுச்சுங்க எங்கள் வீட்டு ஸ்டைலில். இந்த வீடியோவில் பார்த்த மீன் குழம்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம செல்லக்குட்டி மம்மி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.